9,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வாரண்டியோட ஃபுல்லா சிஸ்டம் தர போறோம் நண்பா. இது ப்ராசஸர் டீட்டெயில் என்னன்னு சொல்லிடுறேன். நிறைய நண்பா நம்ம என்ன கேக்குறீங்கன்னா, பிரதர் கேஷ் ஆன் டெலிவரி உங்ககிட்ட இருக்கா, அதாவது பொருள் வந்ததுக்கப்புறம் நான் கேஷ் கொடுக்கலாமான்னு கேக்குறீங்க. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் நம்ம கிட்ட கிடையாது நண்பா. நீங்க வெளியூரா இருந்தா கூகுள் பே, ஃபோன் பே பண்ணா கொரியர் கொடுத்துக்கலாம். கோயம்புத்தூர் நண்பர்களா இருந்தீங்கன்னா டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க வெளியூரா இருந்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கோயம்புத்தூர் இருந்தாலும் வந்து பார்க்க சொல்லுங்க. நம்மளுக்கு கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது நண்பா. சிஸ்டத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் வாரண்டியோட தரேன். ஸோ கான்ஃபிகரேஷன் என்னன்னு பார்த்துடலாம். இன்டெல் கோர் i3ல தேர்ட் ஜென்ரேஷன் இருக்கு, i5ல தேர்ட் ஜென்ரேஷன் இருக்குங்க. i3ல third generation, 8 GB RAM, 256 GB SSD, ஜெப்ரானிக்ஸ்ல 19 inch monitor, keyboard, mouse, total set பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9,000 ரூபா வரும் நண்பா. இதே வந்து i5ல third generation, 8 GB RAM, 256 GB SSD, 19 inch monitor, keyboard, mouse அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபா வருங்க. ஸோ நீங்க வெளியூரா இருந்தீங்கன்னா கொரியருக்கு மட்டும் ஒரு 500 ரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி வரும். அது கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வைஃபை வேணும்னா 250 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். ஒரு ஸ்பீக்கர் வேணும்னா 250 ரூபா வேணும். ரெண்டுமே எங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து 500 ரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஸ்பீக்கர் பிளஸ் வைஃபை வந்து கொடுத்துடலாம் நண்பா. ஸோ இது எல்லாமே புதுசு, ஒரு வருஷம் வாரண்டியோட தரோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 குவான்டிட்டி வந்திருக்கு. இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா 30/4/2025க்கு வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நண்பர்களுக்கு ஏதாவது நீட் இருந்தால் எவ்வளோ குயிக்காக புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு நம்பர் தேவைப்பட்டாலும் வாங்கிக்கலாம். ஓகே நண்பா, thank you.